இன்னைக்கு காலையில என்ன பண்ணோம்னா, யானை மேல, வெள்ளை யானை மேல ஏற்றி ஊர் முழுக்க சுத்தி கொண்டு வந்தோம். சுந்தரரை பார்த்தா சுவாமியினுடைய பிம்பம், சுந்தரா வா அப்படின்னு அவர் சுவாமி கண்ணாடியை பார்த்து சத்திரம்னு சொல்றாங்க. அப்படி பார்த்துட்டு கண்ணாடியை பார்த்து வா அப்படின்னு சொன்ன உடனே சுந்தரர் வந்து அங்கேருந்து கண்ணாடியிலேருந்து சுவாமியினுடைய பிம்பமாவே அவர் வெளியே வந்தவர் தான் சுந்தரர். அப்பேற்பட்ட அந்த சுந்தரர் அப்படின்னா சுவாமியை பார்த்தாலும் சுந்தரரை பார்த்தாலும் ரெண்டும் ஒன்றுதான். அவருடைய தோற்றத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இரண்டு காரணங்கள் இருக்கு. அப்ப நிறைய திருவிளையாடல், இறைவனுடைய திருவிளையாடல் எண்ணிலடங்காதது. அதுல நமக்கெல்லாம் ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நேரம் கருதி ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த முதல் இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆலால சுந்தரர் அப்படின்னு அவருக்கு பேர் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாருக்கும் தெரியும். பாற்கடல் கடைஞ்சு முத முதல்ல எல்லாரும் ரொம்ப பெருமையா சிவபெருமானுடைய புராணங்கள் எல்லா புராணத்திலையும் சொல்லக்கூடிய ஒரு கதையான அந்த திருப்பாற்கடலை கடைஞ்சு இந்த உலக இந்த ஜீவராசிகள், தேவர்கள், அசுரர்கள் எந்த வித பாகுபாடும் இல்லாம எல்லா உயிரினங்களையும் காப்பதற்காக பரமேஸ்வரனானவர் அந்த ஹாலஹால விஷம், ஹாலஹால விஷம்னு ஏன் அந்த ஹாலஹால விஷம்னு வருதுன்னு கேட்டா, ரெண்டு விஷம், அந்த வாசுகிங்கிற பாம்பை வச்சு கடையிறதுனால அதுலேருந்து வந்த விஷம், அந்த தண்ணி பாற்கடல்லேருந்து ஒரு அடியேந்து வரக்கூடிய விஷம், இந்த ரெண்டும் முதல்ல வந்தப்ப இது ரெண்டும் அந்த மகா விஷம், ரொம்ப கொடுமையான விஷத்தை வருது. அதை கண்டு எல்லாருமே பயந்து ஓடும் போது அப்பத்தான் பரமேஸ்வரன் வந்து சுந்தரரை வர வைக்கிறார். வர சொல்லி வா அப்படின்னு கண்ணாடியிலேருந்து வர சொல்லி அங்கேருந்து போய் அவர் சுந்தரர் வந்து அதை எடுத்துக்கொண்டு அந்த நஞ்சை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றார். அவர் போய் அந்த நஞ்சை வந்து ஒரு சின்ன ஒரு குழக்கட்டை மோதம் மாதிரி அதை உருட்டி, ஒரு கோலி குண்டு மாதிரி ஒரு சின்ன ஒரு உருண்டையா அவ்வளோ பெரிய விஷத்தையும் உருட்டி அதை செய்யறதுக்கு எவ்வளோ பெரிய மகத்துவம் வேணும் அப்படின்னா சுவாமியினால மாத்திரம்தான் முடியக்கூடிய ஒரு சக்தி. அதை எல்லாராலையும் தொடக்க பக்கத்துல நெருங்க கூட முடியல அந்த ஆளால விஷத்தை. அப்படி இருக்கும்போது அதை எடுத்து கொண்டு வந்து அவர் வந்து திருக்கை தொண்டராகவே இருக்கார். எப்பயுமே சுவாமிக்கு தொண்டராகவே இருக்கார். அவர் எப்பயுமே அங்க எங்க இருக்கார்? திருக்கைலாயத்திலேயே இருக்கார். அப்பேற்பட்டவர் அந்த ஹாலஹால விஷத்தை கொண்டு வந்து சுவாமிகிட்ட கொடுத்த உடனே அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த கதை தெரியும். சுவாமி அதை எடுத்து உலகத்தை எல்லாத்தையும் காப்பாத்துறதுக்காக சாப்பிட்றார். அதை உமாதேவியார் வந்து பக்கத்துல இருந்து அவர் கண்டத்தை அப்படி பிடிக்கிறதுனால எதற்காக பிடிக்கிறார்? சுவாமிக்கு ஏதாவது ஆப்போதா? கிடையாது. சுவாமியினுடைய உடம்புல தான் இந்த அனைத்து அகிலாண்ட கோடி பிரம்மாண்டமும் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த உலக ஜீவராசிகளை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக உமாதேவியார் வந்து கண்டத்தை பிடிக்கிறார். அதுலேருந்து அவருக்கு திருநீலகண்டம் அப்படிங்கிற பெயர் வருது. அப்படிங்கிற இது வந்து இந்த கதையினுடைய முன்பாதி. இது வந்து யாரு? சுந்தரர் இந்த மாதிரி உதவி பண்றார். இதுதான் அவருடைய தோற்றத்தினுடைய காரணம். அப்பேற்பட்ட சுந்தரர் நமக்கெல்லாம் எப்படி அருள் புரிகிறார்? இது நடந்தது வந்து கைலாயத்துல, திருக்கைலாயத்துல நடந்த விஷயம். இப்ப அப்பேற்பட்ட சுந்தரரானவர் நம்ம எல்லாருக்கும் எப்படி அருள் புரியறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப முன்னால சித்தொண்ட புராணம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு, திருத்தொண்ட தொகை அப்படின்னு சொல்லி 60 நாயன்மார்களை பத்தியும் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும், அதாவது பக்தியினுடைய பிரபாவத்தை, பக்தியினுடைய முக்கியத்துவத்தை எல்லாத்த காட்டியும் ரொம்ப ரொம்ப முக்கியம் பக்தி தான் அப்படின்னு. பக்தி அப்படின்னா ரொம்ப எளிமையா சொல்லணும்னா இறைவன் அன்பே சிவம்னு சொல்றாங்க. இறைவன் மேல இருக்கக்கூடிய நமக்கு எல்லாம் இருக்கக்கூடிய நம்பிக்கை, அந்த நம்பிக்கை மேல இருக்கக்கூடிய அன்பு, அது மாத்திரம் இருந்தா போதும். அதைத்தான் பக்தி. எளிமையா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் மேல நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய நம்பிக்கை, அதன் மேல் நமக்கு இருக்கக்கூடிய அன்பு, அன்பே சிவம்னு சொல்றாருல, அப்பேற்பட்டவர், அப்பேற்பட்ட அந்த உண்மையை, அன்பே சிவம்ங்கிற உண்மையை நமக்கு, அதாவது பக்தி தான் முக்கியங்கிறத நமக்கு உணர்த்துறதுக்காக இந்த உலகத்துல உதித்தவர் தான் சுந்தரர். இவங்க எல்லாரையுமே நம்ம வந்து உதித்தனன், அப்புறம் முருகன் அதாவது உதித்தனன் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, அவளுக்கெல்லாம் வந்து பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது கிடையாது, அவர்கள் எல்லாமே உதிக்கிறது தான். அப்பேற்பட்ட சுந்தரர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டா, ஒரு திருவிளையாடல் நடக்குது. அம்பாள் கைலாயத்துல இருக்கக்கூடிய ஜெயா விஜயா அப்படின்னு அம்பாளுடைய தோழிகள், அவங்க ரெண்டு பேரும் தோழிகளோட அம்பாள் வெளியே போய் ஸ்நானம் பண்ணிட்டு இதுல ஒரு பூந்தோட்டத்துல சுவாமிக்கு இறைவனுக்கு அர்ச்சனை பண்றதுக்காக பூ பறிக்க போகும்போது சுந்தரர் அங்கே அவரும் திருக்கை தொண்டரா இருக்கார். யாருக்கு? பரமேஸ்வரனுக்கு. அப்ப அந்த கைலாயத்துல அந்த பூந்தோட்டத்துல அங்கே ஜெயாவையும் விஜயாவையும் பார்த்து ஆசைப்படுறார். இயற்கையா அவர் வந்து ஆசைப்படுறதை பார்த்த உடனே எங்க இதைத்தான் திருமந்திரத்துல வந்து நமக்கு வந்து திருமந்திரத்துல திருமூலர் சொல்ற ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசரோடாயினும் ஆசை அருமின் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்லும் போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கைலாயத்திலேயே இருக்கார், அவ்வளோ பெரிய பிரபாவம் சக்தி இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்படி ஆசைப்படுறாரே அப்படின்னு கேட்டா, மக்களுக்கு ஒரு விஷயத்தை உணர்த்துறதுக்காக நிறைய கதைகளை பார்த்தீங்கன்னா என்ன சொல்றா, சிவன் பெருமானும் சண்டை போடுறார் அப்படின்னு உடனே இந்த அரக்கனை இவர் அடிக்கிறார். இது எல்லாமே எதுக்குன்னு கேட்டா, நமக்கு பக்தியினுடைய மகத்துவத்தை நம்ம எல்லாருக்கும் உணர்த்துறதுக்காகத்தான் இதை பத்தி சொல்றார். இப்படின்னு உடனே இவர் அந்த ஜெயா விஜயா அப்படிங்கிற ரெண்டு தோழிகள், அம்பாளுடைய ரெண்டு தோழிகள், இவ ரெண்டு பேரும் சக்தியினுடைய சுரூபம் தான், சரியா? அவ மேல ஆசைப்படுறார். அப்படி ஆசைப்படும் போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா, சிவபெருமானுக்கு தான் எல்லாம் தெரியுமே, அவருக்கு தெரியாதே கிடையாது. அகிலாண்ட கோடியில எல்லாம் நடக்கிறது, எல்லா இதையுமே சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோபாவம் அனுகிரகம் சொல்லி படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் அப்படிங்கிற அந்த பஞ்ச கிருத்தியத்தையும் பண்றார். அதுல இந்த அஞ்சாவது கிருத்தியமான இந்த அருளல் அப்படிங்கிற கிருத்தியத்துக்காகத்தான் என்ன பண்றார் அப்படின்னு கேட்டா, சுந்தரரை கூப்பிட்டு சொல்ற, நீ இந்த மாதிரி இந்த ரெண்டு தோழிகள் மேல ஆசைப்படுற ஜெயா விஜயா அப்படிங்கிறது எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும் அதை அனுபவிச்சுட்டோம்னா அது முடிஞ்சு போயிடும். அதான் அதுல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதாவது ஆசைப்பட்டோம்னா இல்லைன்னா அது ஒரு நிறைவேறாத ஆசையா மனசுக்குள்ளேயே இருந்துகிட்டே இருக்கும்.
அப்படின்னு ஒரு தார்மீகமான எண்ணமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நல்ல கணவன் மனைவி வாழ்க்கை நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் நம்ம சுவாமியை சொல்லி கொடுக்குறாரு. அதனாலதான் எப்பயும் பார்த்தா உமையொரு பாக சக்தியோடயே சேர்ந்து இருக்கார் அம்பாள். இந்த திருக்கல்யாணம் நேற்றுக்கு நடந்ததே எதுக்கு எதுக்கு அப்படின்னு கேட்டா ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. என்ன என்ன மந்திரம் அப்படின்னு கேட்டா மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன ஹேதுனா அப்படிங்கிற மந்திரம் சொல்றா. அதுல அம்பாளுக்கும் சுவாமிக்கும் கல்யாணம் பண்ணும்போது மாத்திரம் ஜெகத் ஜீவன ஹேதுனா, ஜெகத் ஜீவன ஹேதுனா. எதுக்கு வருஷா வருஷம் கல்யாணம் பண்ணி பார்க்கிறோம்? இந்த உலகம் எல்லாம் நல்லா இருக்கிறதுக்காக. அந்த ரெண்டு தம்பதிகள் மாத்திரம் நல்லா இருக்கிறதுக்காக பண்றது வந்து என்ன மம ஜீவன ஹேதுனா, ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்றது. இறைவனுக்கு எதுக்காக கல்யாணம் பண்ணி பார்க்கிறோம் வருஷா வருஷம் அப்படின்னு கேட்டா, இந்த உலக அவர் வந்து அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அப்படின்னு பாடியிருக்கார். அதே மாதிரி நமக்கு வந்து திருநாவுக்கரசர் அதே மாதிரி நமக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து பார்வதியும் பரமேஸ்வரனும் வந்து இந்த உலகத்துக்கே தாய் தந்தையரா இருக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட நம்முடைய தாய்க்கும் தந்தைக்கும் எப்படி நம்ம வந்து நம்ம அப்பா அம்மாவுக்கு ஒரு 60ஆம் கல்யாணம் பண்ணி பார்க்குறோமோ அந்த மாதிரி நம்ம வருஷா வருஷம் அதை கொண்டாடணும். அதுக்காக தான் அந்த திருக்கல்யாண மகோத்சவம். இப்ப திரும்பவும் நம்ம இந்த
ॐ वैश्रवणाय कुर्महे समे कामान् कामकामाय कामेश्वरो वै श्रवणो दधातु कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः।